பி எஸ் ஜி பாலிடெக்னிக் கல்லூரியில் மாணவர்களின் படைப்புகள் கண்காட்சி. கோவை பீளமேட்டில் உள்ள பி எஸ் ஜி பாலிடெக்னிக் கல்லூரியில் ஸ்டூடெண்ட் ப்ராஜெக்ட் எக்ஸ்போ எனும் தலைப்பில் கண்காட்சி இன்று காலை நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகளின் திறன்மிகு கண்டுபிடிப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டன. நிகழ்ச்சியை பி எஸ் ஜி தொழில்நுட்ப கல்லூரி முதல்வர் கே பிரகாசன் திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் mechanical, automobile, foundry, mechatronics, electrical, electronics, computer engineering, computer networking, information technology, textile மற்றும் அபேரல் தொழில்நுட்பம் துறை சார்ந்த நூற்று பத்து ப்ராஜெக்டுகள் காட்சிப்படுத்தப்பட்டன. பி எஸ் ஜி பாலிடெக்னிக் கல்லூரி முதல்வர் பி கிரிராஜ் மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். பி எஸ் ஜி நிறுவனங்கள் இயக்குனர் தேர்வுகள் ஜி சந்திரமோகன் சிறந்த ப்ராஜெக்டுகளுக்கு பரிசுகள் வழங்கினார். மேலும் நிகழ்ச்சியில் துறை தலைவர்கள், ஆசிரியர்கள், தொழில்துறை நிபுணர்கள், பெற்றோர்கள் உள்ளிட்ட அனைவரும் கலந்து கொண்டு மாணவர்களை பாராட்டினர்.
Good morning. என் பேர் கிரிராஜ். நான் பி எஸ் ஜி பாலிடெக்னிக் கல்லூரியோட முதல்வர். நம்ம எங்கே இருக்கிறோன்னா பி எஸ் ஜி பாலிடெக்னிக் கல்லூரியோட குவாட்ராங்கிள் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கிறோம். இன்றைக்கி வந்து பி எஸ் ஜி பாலிடெக்னிக் கல்லூரியில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ப்ராஜெக்ட் எக்ஸிபிஷன் நடந்துட்டு இருக்குது. இந்த எக்ஸிபிஷனில் பி எஸ் ஜி பாலிடெக்னிக் கல்லூரியில் படிக்கிற மாணவர்கள் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸோட ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் டிஸ்பிளே பண்ணியிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஐநூறு மாணவர்களோட நூற்றி பத்து ப்ராஜெக்ட்ஸ் இங்கே வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து வெவ்வேறு துறைகளை சார்ந்த மாணவர்கள் like mechanical engineering, electrical engineering, automobile, mechatronics, computer engineering, textile, automobile, அது மாதிரி நிறையா டிபார்ட்மெண்ட்ஸோட ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கிறோம். இந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட்வேர் ப்ராஜெக்ட்ஸாக பண்ணி இந்த பசங்க இங்கே வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கிறாங்க. பெரும்பாலான ப்ராஜெக்ட்ஸ் வந்து இண்டஸ்ட்ரி பேஸ்ட் ப்ராஜெக்ட்ஸு. ஸோ கோயம்புத்தூரில் இருக்கிற லோக்கல் இண்டஸ்ட்ரியோட ரெக்குவயர்மெண்ட்ஸை போய் ஸ்டடி பண்ணி இந்த கடைசி ஆறு மாதங்கள் இந்த பண்ண ப்ராஜெக்ட்ஸ் தான் வந்து இங்கே நாங்கள் டிஸ்பிளே பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த ப்ராஜெக்ட் எல்லாம் கம்பைல் பண்ணி ஒரு புக்காக பண்ணி ஒவ்வொரு ஆண்டும் வந்து ரிலீஸ் பண்ணுவோம். இந்த வருஷமும் அந்த ப்ராஜெக்ட் புக்கு வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த ப்ராஜெக்டை வந்து இவாலுவேட் பண்ணுறதுக்காக கல்லூரியிலிருந்து ஆசிரியர்களும் மற்றும் வெளியிலிருந்து இண்டஸ்ட்ரியிலேருந்து ஆசிரியர்களும் வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் இவாலுவேட் பண்ணி அதுக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் ஒவ்வொரு துறையிலும் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுப்பாங்க. இந்த பரிசுகளை வந்து பார்த்திங்கன்னா பி எஸ் ஜி பாலிடெக்னிக் கல்லூரியோட முன்னாள் மாணவர் அமைப்பு சார்ந்த மாணவர்கள் வந்து ஒரு ஒரு மாதம் கழித்து அவங்களோட ஆனுவல் ஜெனரல் பாடி மீட்டிங்கில் வந்து இந்த மாணவர்களுக்கெல்லாம் வந்து பரிசு வழங்குவாங்க. ஸோ இங்கே வந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது. இது வந்து ஓப்பன் ஹவுஸ் ப்ராஜெக்ட் எக்ஸிபிஷன் அப்படின்னு சொல்லுவோம். பொதுமக்களும் வந்து பார்க்கலாம். P S G college of technology students, school students, பப்ளிக்கும் வந்து இதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. Thank you, thank you so much.